சாதனையாளர்கள் வந்திருக்கிறீங்க. ஆஹ் உங்களை நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். ஆஹ் வந்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி, மகிழ்ச்சி. எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு வரவேற்கிறோம். பொதுநலவாதி டீம் சார்பாக வரவேற்கிறோம். ஆஹ் பத்திரிகையாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று செல்வராஜ் சாருக்கு ஒரு thanks சொல்லிக்கலாம். லாஸ்ட்டில் சொல்லணும், ஓட் ஆஃப் thanks இருந்தாலும் இப்போ சொல்லி நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. Thank you. வந்திருக்கக்கூடிய அனைவர்களும் மீண்டும் அகைன் நான் வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிறேன். ஒரு விஷயம், இந்த பாட்டை பற்றி ஒரு சின்ன விஷயம் மட்டும் இங்கே சொல்லி, காலையில் நடந்த நிகழ்வு. இங்கே நாங்கள் மதுரையிலேருந்து இங்கே வந்திருக்கனால ஒரு கால் டாக்ஸி பிடிச்சி வந்து இருந்தோம். அப்போ ஒரு டைரக்டர் மாசானா வந்து அந்த டிரைவர்கிட்ட கேட்டு வர்றாரு, நீங்கள்லாம் ஓட்டுக்கு காசு வாங்குவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க, கட்டாயம் வாங்குவாங்க அப்படின்னு அந்த டிரைவர் சொல்கிறாரு. அப்போ நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்ட்டு இவர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, யார் அதிகமாக காசு கொடுப்பாங்களோ அவங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தில் இருக்கிறோம். அதை மாற்றணுங்கிறதுக்காக ஒரு சின்ன முயற்சி நம்ம பண்ணுறதுனால யாருமே பெரிய லெவலில் மாறிட போகிறதில்ல. ஆனால் ஒரு சிலர் மாறலாம், அதுக்குரிய வாய்ப்பாக நாங்கள் இதை எடுத்துக்கிட்டோம். அந்த அளவுக்கு டைரக்டருக்கு ஒரு சின்ன அப்ரிஷியேட் பண்ணி ஒரு கிளாப் பண்ணிடலாம் எல்லாரும். Thank you so much. Again மீண்டும் எல்லாரையும் வருக வருக என்னன்னு வரவேற்கிறேன். Thank you so much.
Nandri sir. And uh, next I would like to call the P R Union President Vijay Murli sir for a small commercial speech.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்துள்ள எழுச்சி இயக்குனர் வி சி கோகுலநாதன் சார் அவர்களே, தமிழ்நாடு பத்திரிகையாளர் மாமன்றத்தின் தலைவர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்களே மற்றும் ஜெசிகா அவர்களே, இந்த படக்குழுவினரே, அந்தோணிதாசன் அவர்களே, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அதே மாதிரி பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொதுநலவாதிங்கிற இந்த எலெக்ஷன் நேரத்தில் ஒரு நல்ல ஒரு அருமையான டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க சாங்கோட. அந்தோணிதாசன் பாடினாலே அந்த பாட்டு எப்பவுமே ஹிட்டு தான், எந்த பாட்டாக இருந்தாலும். அது இல்லாமல் அந்த மியூசிக் டைரக்டர் ரியாஸ் வந்து நல்லா அழகா உடனே முணுமுணுக்கிற மாதிரி ஒரு மெட்டை போட்டு பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக பணம் வாங்காம ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் மக்கள் திருந்துறவரா இல்லை. ஆக்சுவலாக முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவனை நம்ம என்ன சொல்றோம், ஐயோ பாவம் நல்லவங்கிறோம். ஒரு கிரிமினலை கெட்டவனை அவ கில்லாடியாங்கிறோம். இதுதான் மக்களோட மனோபாவமா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு இப்ப இந்த பணம் விஷயத்துல பார்த்தீங்கன்னா இது எலெக்ஷன் இல்லை, எல்லா இடத்துலயுமே நடக்குது. ஒரு ஆபீஸ்ல போய் நம்ம ஒரு பணம் கொடுத்தாதான் வேலை நடக்குங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. ஆனா சில பேர் என்ன ஆகுதுன்னா, அவன் பணம் வாங்கிட்டா கரெக்டா வேலை செய்யறான் அப்படிங்கிற சர்டிபிகேட் கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு அந்த லஞ்சங்கிறது தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. ஸோ இது நீக்கமற நிறைஞ்சிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷமா நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது ஒரு முதல் படியா இவங்க ஒரு பாட்டுல இவங்க சொல்ல வந்திருக்கிறாங்க. அதுக்கே உங்களுக்கு ஒரு கைத்தட்டி நம்ம பாராட்ட தெரிவிச்சுக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து அவேர்னஸான இதை வந்து சுயநலம் இல்லாம அதை மக்களுக்காக எடுத்து செய்யற ஒரு சிலர்ல இந்த படக்குழு இருக்கிறாங்கிறது நமக்கு ஒரு பெருமையான விஷயமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இவங்க அவேர்னஸ் கொடுக்குற பாட்டை முதல்ல மீடியாக்கள் வந்து பட்டி தொட்டிலாம் கொஞ்சம் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா அதுவே இவங்க செய்யற பேருதவியாக இருக்குன்னு கேட்டுக்கிட்டு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டேரக்டர் இது பண்ணவே கூடாதுன்னு ரொம்ப முட்டுக்கட்டை போட்டாரு. அப்போ குருநாதன் சார் அவர்களும் ராமநாராயணன் அவர்களும் நீங்கள் முதல்ல ரெடி பண்ணுங்க, பார்த்துட்டு முடிவெடுப்போம்னு சொன்னார். ஆனால் அந்த ரெடி பண்ணும்போது ஒவ்வொரு நாள் நைட்டு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் வந்து எடிட்டிங் ரூமில் உட்காந்து அதை ஃபுல்லாக செக் பண்ணி பண்ணாங்க. தன்னலம் கருதாத ரெண்டு தலைவர்கள் இருந்ததுனால அன்னைக்கு அந்த சுபாஷ் சார் ரெடி பண்ணது அங்கே போ ரெடி பண்ண ரெடி பண்ணோம். அதே சமயம் ஸ்டேஜில் வந்து அந்த போடலாம் போது அங்கேயும் போடக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்னா ஒரு எதிர்ப்பு எவ்வளோ வந்துச்சுங்கிறது அதை நம்ம போராடணும், போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் நேரம் சுபாஷ் சார் நல்ல நேரம். அப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டு ப்ரோக்ராம் பண்ண வந்தவர் டிலே பண்ணிட்டாரு. அந்த டைம் கேப்புக்கு போட்டுடலான்னு சொல்லி எடுத்து அந்த சீடியை போட்டு விட்டாங்க. கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் ஓடுச்சு. அந்த சீடியை பார்த்து கலைஞர் அழுதாரு. ஏன்னா சிவாஜியோட பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பார்த்து அழுதுட்டாரு. ஹைலைட்டான விஷயமா ஆயிடுச்சு அன்னைக்கு. அந்த திறமைகள் என்னைக்குமே மதிக்கப்படுங்கிறதுக்கு அதுக்கு பெரிய உதாரணம். உண்மையா உழைக்கணும். அதுக்கு அந்த ரெண்டு தலைவர்கள் வந்து கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். அதே சமயம் இந்த மாதிரி இந்த ஓட்டுக்கு பணங்கிறது வந்து நாட்டில் நடக்கிற எலெக்ஷனுக்கு மட்டும் இல்லை, எல்லா சங்கங்கள்லையும் எல்லா யூனியன்கள்லையும் அது ஒரு என்ன சொல்ற கேன்சர் மாதிரி பரவிடுச்சு அது. ஸோ என்னைக்கு நம்ம பணம் கொடுத்து ஒரு யூனியன் தலைவரையோ ஒரு சங்க தலைவரையோ தேர்ந்தெடுக்கிறோமோ அப்புறம் அவங்ககிட்ட இவர் சொன்ன மாதிரி நல்லதை எதிர்பார்க்க முடியாது ஒன்று. அதே மாதிரி பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்ட பிறகு எம்எல்ஏ கிட்டையும் எம்பி கிட்டையும் கவுன்சில் கிட்டையும் போய் எதுவுமே கேட்க முடியாதுங்கிறது ஆணித்தரமான உண்மைங்கிறத இங்கே நான் பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கலைத்தாய காண கடலில் தத்தளித்தது என்னை தோணி போட்டு காப்பாற்றிய அந்தோணி அவர்களுக்கும், அதில் நங்கூரமாக நான்கு பக்கம் நங்கூரமாக அமைந்த நண்பர் கமல் பாண்டி அவர்களுக்கும், எதிர்காற்றவே இசை காற்ற மாற்றிய எனது அருமை மாமா ரியாஸ் காதரி அவர்களுக்கும், அந்த இடத்தில் எங்கள் இருளில் மூழ்க செய்யாமல் இருந்த செயற்கை சூரியன் சூரஜ் நல்லுசாமி அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். பொதுநலவாதி இந்த கண்டென்ட் பாசமலர் படத்துல சிவாஜி சாரும் ஜெமினி கணேசன் பேசுவாங்க. பொதுநலம் பொறியிலை பலகார வைத்து எலியின் பசியை போக்கவா, புத்துக்கு அருகில் மறுபடி கூதுவது நாகத்தின் நாகத்தின் கால்களை குளிரச் செய்யவா, காட்டுக்குள்ளே குறிபறித்து கலை கலைமானுக்கு வேடி காட்டுன்னு பேசுவாப்ல. உடனே ஜெமினி கணேசன் சார் சொல்லுவாப்ல, ஜெமினி கணேசன் சொல்லுவாப்ல, ஊதுபத்தி போல் ஊதுபத்தி போல் எரிஞ்சு உருமற்ற சாம்பலம் ஆகிறது, தேக்க தேக்க சந்தனமும் என்னை போல் பொதுநலவாயும் மாறுது. அதே மாதிரி இந்த கம்பெனியும் இந்த மாதிரி பொதுநலவாக அமைந்திருக்கு.
அதாவது யானையோட வலுவு அதோட இதுக்கு தெரியாது, யானையோட வலுவு அதுக்கு தெரியாது. ஒரு பொருள் நூறு கோடிக்கு படம் பண்ணிடலாம், அந்த பேரோட மதிப்பு கொஞ்சம் கம்மி தான். இந்த இடத்துல இருக்க பார்த்தீங்களா, இப்போ இவ்வளோ சுத்தமாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த தொடப்பம் அந்த இதுதான். அதே மாதிரி தான் ஓட்டோட மதிப்பு நமக்கு தெரியாது. அந்த ஓட்டோட மதிப்பு தெரிஞ்சு எல்லாரும் நியாயமான அரசியலுக்கு வாக்களித்து அவங்களை வெற்றி பெற செய்து நம்ம குறைய அவங்ககிட்ட கேட்டு என்ன தெரிஞ்சுக்கலாம் மாதிரி அதை கொண்டு வந்து அன்றவருக்கும் வணக்க வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். It was very nice. And அடுத்தது இந்த பாடலோட பில்லர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பாடல் இவர் பாடினாலே கண்டிப்பா ஹிட் தான் ஆகும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். Yes, I would like to call the Anthonydasan Anna to have some few words to share.
எல்லோருக்கும் வணக்கம். மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மூத்தவங்க பெரியவங்க எல்லோரையும் வணங்குகிறேன். எல்லோரும் புகழ் வெளிச்சத்தில் ஜொலிக்க அந்த வெளிச்சத்துக்கு பின்னாடி இருந்து உழைத்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை ஊடகத்துறையைச் சேர்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நானும் ஒரு நாட்டுப்புற கலைஞனா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இரண்டு போராளிகளுடைய வெற்றி விழா இது அப்படிதான் எனக்கு தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாசமா எனக்கு ஃபோன் பண்ணதுல இருந்து ரியாஸ் அண்ணன், மாசான் அண்ணன் ரெண்டு பேருமே அவங்க வந்து கோபமாகவும் முகத்தை நான் பார்த்ததே இல்லை, சோகமாகவும் பார்த்ததே கிடையாது. ரெண்டு பேரும் அதே சிரிப்பு தான். சினிமாவில் எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு பல திறமையை கையில வச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர் ரியாஸ் காதிரி அண்ணன். பாடுவார், பாட்டு எழுதுவார், கம்போஸ் பண்ணுவார். மதுரையில் ஒரு அழகான ஸ்டுடியோ வச்சிருக்கிறாரு. நல்ல நடிகர். இப்படி ப பல திறமைகளை உள்ளடக்கிய ஒரு மனிதர். எப்படியாச்சும் ஜெயிக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர். கண்டிப்பா அவர் ஜெயிப்பாரு. அவர் நம்புற கலைமகள் அவருக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. நாங்களும் அதுல ஒரு புள்ளியா இருப்போம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மாசானான அவனியாபுரம் மாசானான ரொம்ப சந்தோஷம். நானும் ஒரு ஓட்டு போடுற ஒரு தமிழ் சாதாரண குடிமகனா நான் உங்களை வணங்குறேன். நான் சொல்ல வேண்டிய கருத்து நம்ம எல்லாரும் நீங்க அதை அந்த உங்க மனசுல அந்த எண்ணம் வந்திருக்கு. அதுக்கு நீங்க எந்த விதமான காசையும் எதிர்பார்க்காம உங்களுடைய சொந்த உழைப்பை போட்டு இத்தனை நாள் இதுக்கான மெனக்கெட்டதே பெரிய விஷயம். கவர்மெண்ட்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இதே வேலையை. இதை நீங்க ஒரு தனி மனிதனா இது பெரிய விஷயம் முடிச்சிருக்கிறீங்க. இதுல நானும் ஒருவனா இருந்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி ஒளிப்பதிவு சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க, சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நண்பன் கமல் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அவ்வளவு ஒரு சூப்பரா சினிமா பாட்டு மாதிரி வந்திருக்கு. இந்த படத்துல இந்த பாட்டுல உழைச்ச எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நான் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓட்டு போடுறது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய பெருமை. அதனால யாரும் ஓட்டு போடாம இருக்காதீங்க. ஓட்டு போடுறவங்க தயவு செய்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. மற்றபடி எல்லாத்தையுமே அவங்க எழுத்துல சொல்லிட்டாரு. இந்த பாடலை வெளி உலகத்துக்கு ஓட்டு போடுற ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டியது பத்திரிகை ஊடகத்துறை சேர்ந்த க உங்களுடைய கடமை அப்படின்னு நானும் என்னுடைய பங்குக்கு நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வச்சுக்கிறேன். உங்களோட சேர்ந்த நானும் என்னுடைய சோசியல் மீடியாவில இந்த பாட்டை பகிர்றேன். ஒரு நல்ல சமுதாய படைப்பு அழகா தொகுத்து வழங்கிட்டு இருக்கிற சகோதரிக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி வாய்ப்புக்கு. வேற ஏதாச்சும் பேர் விட்டு போயிருந்தா மன்னிச்சுக்கிறேங்க. நன்றி.
சிறந்த ஆளுமையான வி சி குகநாதன் ஐயா அவர்களுக்கும், உண்மையின் உரைகள் எதையும் தைரியமாக பேசும் எனது அருமை தோழர் திரு சுபாஷ் சார் அவர்களுக்கும், மற்றும் இங்கே மேடையில் இருக்கும் மேடையின் எதிரே அமர்ந்திருக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும் எனது அன்பான காலை வணக்கம். சுபாஷ் சார் என்னை கூப்பிடும்போதும் ரகுநாதன் சார் கூப்பிடும்போதும் இந்த ப்ரோக்ராமுக்கும் நம்மளுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நினச்சேன். பட் அது இங்கே வந்த பிறகு வந்து மிக முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தோணுது. பெண்கள் வந்து ஆளுமை அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துலையும் எந்த கட்டத்துலையும் மறக்க முடியாது. ஏன்னா ஒரு வீடை எடுத்துக்கிட்டோம்னாச்சுன்னா ஒரு மனைவியா, ஒரு தாயா, ஒரு சகோதரியா, ஒரு தோழியா, எல்லா இடங்களிலும் வீட்லேயும் சரி வீட்டுக்கு வெளியும் சரி ஒரு ஆணை வந்து உருவாக்குறது வந்து பெண் தான். அந்த பெண்ணிடம் வந்து அந்த பெண்ணிடம் இருந்து வரும் சக்தி தான் ஒவ்வொரு செகண்ட்லையும் உலகம் முழுதும் வியாபித்து ஆண்களையும் மற்ற அனைத்து நல்ல விஷயங்களையும் இயக்கி கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பெண்கள் வந்து அவங்க வந்து இயல்பாகவே வந்து கொஞ்சம் தன்னடக்கம் இருப்பதனால் பழைய காலத்தில் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே இருந்ததுனால் மேபி ஓட்டுரிமை மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு நாட்டில் உள்ள எல்லா தரப்பட்ட இடங்களிலும் பெண்களை முதலில் கவர்ந்தாலும் பெண்களை முதலில் கைக்குள் எடுத்துக்கொண்டால் மட்டுமே அந்த இடம் சிறப்பாக ஒரு வெற்றிகரமான இடமாக அமையும். இது வந்து நான் சொல்லலை, எல்லா இடங்கள்லையும் எடுத்துக்கோங்க. அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, எந்த இடங்கள்ல இருந்தாலும் ஒரு பத்து லேடிஸ் இருந்தாச்சுன்னா அவங்கள கன்வின்ஸ் பண்ணியாச்சுன்னா எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ண மாதிரி. ஓட்டுக்கு காசு, இது வந்து ஒரு கேன்சர் மாதிரி. ஒரு எப்போ வந்ததுன்னே தெரியாது. நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஓட்டு போடும்போது எங்களுக்கெல்லாம் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டதா ஞாபகமே கிடையாது.
இப்போ வந்து இருபத்தஞ்சி வருஷம் கழித்து இது வந்து ஒரு அன்றாட நிகழ்வு மாதிரி எலெக்ஷன் டைமில் ஆகிப்போச்சு. அதுக்கு காரணம் வந்து நாம் தான். நம்ம வந்து சார் வந்து ரொம்ப அழகாக கால்குலேட் பண்ணி சொன்னாங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் இதையும் இருபத்தி நாலு மணி நேரத்தை நம்ம எந்த மாதிரி டிவைட் பண்ணி அதை நம்ம எந்த மாதிரி ஒரு சேல்ஸ் பண்ணி ஒவ்வொருத்தங்க கிட்ட நம்ம வந்து வாய் மூடி நம்மளோட எந்த விஷயங்களும் கேட்க முடியல அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. எடுத்துக்காட்டு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு, ஒவ்வொரு நாளையும் வந்து ரெண்டு ரூபாய்க்கோ ஒன்றா ரூபாய்க்கோ முப்பது பைசாவுக்கோ நம்ம விற்றுருந்தோன்னா, நம்மளோட உரிமைகளை நம்ம விற்றுருந்தோன்னா நம்ம யார்கிட்டையும் எதுவும் கேட்க முடியாது. அது மறைக்க முடியாத உண்மை, யாருமே கேட்க முடியாது. I think இதில் உள்ள எல்லாரும் வந்து நான் ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் எத்தனை பேர் வீட்டில் பணம் தரப்பட்டு அது பாட்டுக்கு அதை ஒரு சாதாரண ஒரு கேலண்டர் மாதிரி வாங்கி வச்சுருக்குறோம். தேவையா தேவையில்லையான்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அது எல்லாமே வந்து நம்மளுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளை தடுத்து சுயநலம் மாதிரி உள்ள இந்த இடங்கள்ல வந்து பொதுநலவாதியாக மேபி நிறைய நல்ல விஷயங்களை வந்து மதுரைக்காரங்க பண்ணுவாங்க. அதுக்கு மதுரைக்காரங்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். எதையும் யோசிக்க மாட்டாங்க, இதில் நம்மளுக்கு என்ன கிடைக்குது என்ன இருக்குது அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டே போவார்கள். அப்படி ஒரு வெளிப்படுத்தின நிகழ்வு வந்து இந்த பொதுநலவாதி அப்படிங்கிற ஒரு டீம் உருவாக்கி இருக்கிற இந்த பாடல். இந்த பாடல் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்ட பிறகு ஆஃப் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ அஞ்சு நிமிஷம் ப போட்டிருக்காங்க, அஞ்சு நிமிஷமும் கேட்குற மாதிரி இருக்குது. அது இந்த பாடலுக்கும் அதை அமைத்தவர்களுக்கும் உள்ள தனி சிறப்பு. வார்த்தைகள் மற்றும் எடிட்டிங் பண்ண விதம், அதை காட்சிப்படுத்தின விதம், அதுக்கு ஹீரோ செலக்ட் பண்ண விதம், மற்ற எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக அமைந்திருக்குது. பொதுவாக சொல்லப்போனால் இப்போ நான் வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் அந்த பாட்டை மிந்திலாம் ரொம்ப அடிக்கடி கேட்பேன். ஏன்னா அது கேட்டவுடனே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். எல்லாரும் சிரிச்ச முகத்தோட ஆடுறது, சிரிச்ச முகத்தோட அந்த ஒவ்வொரு செகண்டுக்கு செகண்ட் அந்த சீன்ஸ் வந்து ஜம்ப் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாட்டாக இது அமைந்ததோடு மட்டும் இல்லாமல் கருத்தால மிக்க பாடல். சார் சொன்ன மாதிரி நாய்க்கு இது போடுறதும் பணத்தை பிடிக்கிறதுக்கு மக்கள் ஓடி வர்றதும் அதெல்லாம் வந்து அதில் கருத்தால மிக்கது. அதே இது அதில் ஒருத்தர் சொல்லுவார், கடவுளே இறங்கி வந்தாலும் காசு கொடுத்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது. இதெல்லாம் எவ்வளோ ஒரு வருந்தத்தக்க ஒரு பதிவுகள். இதை வந்து ரொம்ப அழகாக காட்சிப்படுத்திருக்கீங்க. என்னோட சார்பாக நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். இந்த பாடலை வந்து எங்களோட தளத்தில் ஏறக்குறைய இருபத்தையாயிரம் மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பம் பார்த்தாச்சுன்னா இது ஒரு லட்சம் பேர் பார்ப்பாங்க. அவங்க ஒவ்வொரு தளத்துக்கும் அனுப்பி வச்சாச்சுன்னா, ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு அது வந்து நல்ல விஷயமா நோயான்னு தெரியாது. எல்லாரும் அவங்களுக்கு வந்து சேர்ற வாட்ஸ்அப்புங்கிற தளத்தில் வர்றது நல்லதோ கெட்டதோ அப்படி தூக்கி கொண்டு போய் அடுத்த குரூப்புக்கு போட்டுருவாங்க. ஸோ இந்த பாட்டு வந்து கண்டிப்பாக அடுத்த தளத்தில் போடுவாங்க. அதுவும் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தே வந்து நான் வந்து போட சொல்கிறேன்.
ஸோ இந்த பாடல் வந்து குறைஞ்சது வந்து என் மூலமாக ஒரு பத்து லட்சம் பேரையாவது சென்றடையும் என்று மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு, இந்த நல்ல நிகழ்வில் இடம்பெறதுக்கு வாய்ப்பு கொடுத்த பொதுநல டீமுக்கு மற்றும் பிஆர்ஓ சாருக்கு, சுபாஷ் சாருக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.